தங்க நகை உலகில் மங்கா புகழ் படைத்த வேறு எங்கும் கிளைகள் கிடையாத கல்முனை அமீனாஸ் ஜுவல்லரி நிறுவனத்தார் வெள்ளிக்கிழமைகளில் மாலை நான்கு மணி முதல் நான்கு பதினைந்து வரை வழங்கும் வேடிக்கை வினோத போட்டி நிகழ்ச்சி இது. நல்லது போட்டியாளர்களே, பார்வையாளர்களே, வானொலி நேயர்களே, இன்றைய போட்டி கல்முனை மஹ்மூத் மகளிர் கல்லூரி கேட்போர் கூட மண்டபத்தில் ஒலிப்பதிவு செய்யப்படுகிறது. இன்றைய போட்டிக்கு அதிதிகளாக கல்முனை அமீனாஸ் ஜுவல்லரி நிறுவனத்தினுடைய நிறைவேற்று பணிப்பாளரும் உரிமையாளருமான ஏ ஆர் எம் கியாஸ், கல்முனை மஹ்மூத் மகளிர் கல்லூரியினுடைய அதிபர் சமதா மசூத் லெப்பே, பிரதி அதிபர் மனூனா, சிரேஷ்ட ஆசிரியை சதுரியா நஜிமுத்தீன் அவர்களும் கலந்து கொள்கிறார்கள். போட்டிக்கு நடுவர்களாக இலங்கை வானொலியின் பன்னெடுங்கால அபிமான நேயரும் எழுத்தாளரும் கவிஞருமான M.I.USANAR SALEEM அவர்களும் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன அறிவிப்பாளருமான எஸ் ஜனோஸ், இந்த நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளரும் நிகழ்ச்சி தயாரிப்பாளருமான நிசார் காரியப்பர் ஆகியோரும் கலந்து சிறப்பிக்கிறார்கள். அமீனாஸின் வினோத வேளை போட்டி நிகழ்ச்சியினுடைய விதிமுறைகளை தருகின்றோம். ஆம், இல்லை, முடியாது போன்ற சொற்களை பயன்படுத்தக்கூடாது. சுற்றி வளைத்து பேசக்கூடாது. ஐந்து வினாடிகள் மௌனம் சாதிக்க கூடாது. ஆங்கில சொற்களை பயன்படுத்தக்கூடாது. ஒரு சொல்லை மூன்று தடவைகளுக்கு மேல் பயன்படுத்தக்கூடாது. ஒரு சொல்லில் விடை கூறக்கூடாது. தொடர்ச்சியாக என்னுடன் இரண்டு நிமிடங்கள் உரையாடி வெற்றி பெற்றால் உங்களுக்கு கிடைப்பது பத்தாயிரம் ரூபாய். அமீனாஸின் வினோத வேளை நிகழ்ச்சியை கவனமாக கேளுங்கள். நிகழ்ச்சியில் இருந்தே கேள்வி கேட்கப்படும் என்பதை நேர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். இறுதியில் கேட்கப்படும் கேள்விக்கு வாட்ஸ்அப் மூலமாக சரியான விடை சொல்லும் நேர்களுக்குள் அதிர்ஷ்டசாலியாக தெரிவு செய்பவருக்கு பெறுமதியான ரீலோட் பரிசு காத்திருக்கிறது. விடைகளை எழுதி அனுப்பி வைக்க வேண்டிய வாட்ஸ்அப் இலக்கம் சைபர் எழுநூற்று எழுபத்தி ஏழு எண்ணூற்று நாற்பத்தி ஆறு எண்ணூற்று எண்பத்தைந்து no triple seven eight four six double eight five.
ரொம்ப நாளாக எனக்கொரு ஆசை.
ம், என்னங்க அது?
உன்னை கல்முனை அமீனாஸ் ஜுவல்லரிக்கு கூட்டிட்டு போய் செய்து தரப்போறேன்.
கூட்டிட்டு போய்
தங்க வண்ண கழுத்துக்கு தங்க மாலை.
ஆ, அது சூப்பரான ஐடியா. நாற்பது வருஷ அனுபவம் உள்ள அமீனாஸ் ஜுவல்லரியில லேட்டஸ்ட் டிசைன்ல எல்லா விதமான தங்க நகைகளையும் செய்துக்கலாம்.
அதோட துருக்கி, துபாய், சவுதியிலிருந்து வரவழைக்கப்பட்ட தங்க நகைகளை நியாய விலையில நம்பிக்கையா வாங்கலாம்.
ஆமாம், கல்முனை பிரைவேட் பஸ் ஸ்டாண்ட் முன்பாக அமீனாஸ் ஜுவல்லரி. போன் பூஜ்ஜியம் எழுநூற்று எழுபத்தேழு எண்ணூற்று நாற்பத்தி ஆறு எண்ணூற்று எண்பத்தைந்து. வேறெங்கும் கிளைகள் கிடையாது.
அமீனாஸ் ஜுவல்லரி.
அமீனாசின் வினோத வேளை போட்டி நிகழ்ச்சியை தயாரித்து வழங்குகிறார் நிசார் காரியப்பர். நிகழ்ச்சியை சுவைபட தொகுத்து வழங்குகிறார் அறிவிப்பாளர் ஏ எல் நயீம்.
தங்க நகை உலகில் மங்கா புகழ் படைத்த வேறு எங்கும் கிளைகள் கிடையாத கல்முனை அமீனாஸ் ஜுவல்லரி நிறுவனத்தார் வெள்ளிக்கிழமைகளில் மாலை நான்கு மணி முதல் நான்கு பதினைந்து வரை வழங்கும் வேடிக்கை வினோத போட்டி நிகழ்ச்சி இது. நல்லது போட்டியாளர்களே, பார்வையாளர்களே, வானொலி நேர்களே, அமீனாஸின் வினோத வேளை போட்டி நிகழ்ச்சியில் அடுத்து நாம் அழைக்கும் போட்டியாளர் ஜே ஃபாத்திமா சப்ரின். சப்ரின் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். வாருங்கள் சப்ரின், எப்படி இருக்கின்றீர்கள்?
நலமாக உள்ளேன்.
நலமாக இருக்கின்றீர்கள். உங்களுடைய சொந்த ஊர்?
மாளிகைக்காடு.
மாளிகைக்காடு. மாளிகைக்காடு கிழக்கா மேற்கா மத்தியிலா?
மேற்கு.
மேற்கு பிரதேசத்தைச் சேர்ந்தவர். உங்களுடைய ஆரம்ப பாடசாலை?
கமு கமு மல்ஹர் சம்ஸ் மகா வித்தியாலயத்தில் கல்வி கற்றேன்.
ஆரம்ப கல்வியை மல்ஹர் சம்ஸ் மகா வித்தியாலயத்திலே கற்றிருக்கின்றீர்கள், அப்படித்தானே?
அப்படித்தான்.
நல்லது. இந்த பாடசாலையில் மஹமூத் மகளிர் கல்லூரியில் உயர்தரத்திலே இந்த பிரிவிலே எத்தனையாம் தரத்திலே படிக்கின்றீர்கள்?
கலை பிரிவில் பதிமூன்றாம் தரத்தில் கல்வி கற்கின்றேன்.
கலை பிரிவில் பதிமூன்றாம் தரத்தில்.
தரத்தில்.
நல்லது சப்ரின், இப்போது நாங்கள் உரையாடி கொண்டிருப்பது போட்டி அல்ல, பேட்டி, சரிதானே? நான் அப்படி போட்டி என்று சொன்னால் போட்டி என்று சொல்வேன், அதற்கு பிறகுதான் போட்டி ஆரம்பமாகும். பயப்பட வேண்டாம், அச்சப்பட தேவையில்லை. அவதானித்து நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று நானும் வாழ்த்துகின்றேன். சரியா?
ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.
நல்லது. இப்போது சப்ரின், இந்த நிகழ்ச்சியிலே என்ன செய்து காட்டப் போகின்றீர்கள்?
ஒரு சின்ன கவிதை ஒன்று வாசிக்கலாம் என்று நினைக்கிறேன்.
என்ன தலைப்பில்?
இலக்கை நோக்கி பயணம் செய் என்று ஒரு கவிதை. ஏணி கொண்டு ஏற்ற உனக்கு ஏது இங்கு தடை, ஏட்டுக்கல்வி ஏற்றி நின்று ஏற்றம் தனை பிடி, எட்டாத கனவினையும் எட்ட நீயும் படி, வாழ்வுதனை படித்துவிட்டு வானம் எட்டிப்பிடி, விண்மீனை பறித்து உன் தூரிகை அதை நிறை, அதன் நிறம் கொண்டு மனதெங்கும் லட்சியத்தை வரை, மரணம் கடந்து வாழும் மாற்றம் அதை அந்த விண்ணில் நீயும் விதை.
எங்கே இலக்கை நோக்கி மிக அழகாக அந்த கவிதையை நேசித்து வாசித்தார். எனவே ஆர்வத்தோடு அந்த கவிதையை வாசித்த மாணவிக்கு எங்களுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். சப்ரின், மிக அழகாக இருக்கிறது உங்களுடைய குரல். அறிவிப்பு துறை உங்களுக்கு பிடிக்குமா?
பிடிக்கும் என்று நினைக்கின்றேன்.
போட்டி அல்ல, இது பேட்டி. போட்டி என்றால் நான் போட்டி என்று சொல்வேன், சரிதானே?
சொல்லுங்கள், அறிவிப்புத்துறை உங்களுக்கு பிடிக்கும்.
ஆ.
பாடசாலை மட்டத்திலே அறிவிப்பாளர் போட்டிகளில் அல்லது மாணவர் மன்றங்கள், விழாக்கள், வைபவங்களை தொகுத்து வழங்கிய அனுபவம் உங்களுக்கு இருக்கிறதா?
ஆரம்ப பாடசாலைகளில் சில போட்டிகளில் பங்கு பற்றியிருக்கிறேன்.
அப்படியா? சரி, இப்போது நாங்கள் போட்டிக்குள் நுழைகின்றோம். இப்போது போட்டி ஆரம்பமாகிறது. நல்லது. நீங்கள் பாடசாலை மட்டத்திலே அறிவிப்பாளர் போட்டியில் கலந்திருக்கிறீர்கள், அப்படித்தானே?
அப்படியாகவும் இருக்கலாம்.
என்னென்ன போட்டிகளில் கலந்து கொண்டிருக்கிறீர்கள் அறிவிப்பாளராக?
ஞாபகம் இப்போதைக்கு எனக்கு ஞாபகம் வரல.
இல்லை, வரல என்றால் இல்லையை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். ஆகவே இந்த போட்டியிலிருந்து விலகிச் செல்கின்றார் ஆர்வத்தோடு கலந்து கொண்ட சப்ரீன். சப்ரீனுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கல்முனையில் கண்கவர் நகைகளின் களஞ்சியம் அமீனாஸ் ஜுவல்லரி.
ஆபரணத் துறையில் நாற்பது ஆண்டு கால அனுபவம் மிக்க அமீனாஸ் ஜுவல்லரி
சித்தம் கவரும் புத்தம்புது டிசைன்களை நித்தம் அறிமுகம் செய்வதில் முன்னோடி நகையகம்.
சகல சமய சம்பிரதாயங்களையும் பேணி உரிய முறையில் நகை வகைகளை வடிவமைத்து வழங்கும் அவர்களிடம்
துருக்கி, துபாய், சவுதியிலிருந்து வரவழைக்கப்பட்ட தங்க நகைகளை தாராளமாய் தேர்ந்தெடுக்கலாம்.
நியாய விலையில் நம்பகமாய் நகை வாங்க அமீனாஸ் ஜுவல்லரி.
இலக்கம் தொன்னூற்று இரண்டு பிரைவேட் பஸ் ஸ்டாண்ட் எதிரே, பிரதான வீதி, கல்முனை.
போன் பூஜ்ஜியம் எழுநூற்று எழுபத்தேழு எண்பத்து நான்கு அறுபத்தெட்டு எண்பத்தைந்து. வேறெங்கும் கிளைகள் கிடையாது.
அமீனாஸ் ஜுவல்லரி.
நல்லது. அமீனாஸ் ஜுவல்லரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற வினோத வேளை போட்டி நிகழ்ச்சியில் அடுத்து நாம் அழைக்கும் போட்டியாளர் M F F Himma. M F F ஹிம்மாவை அழைக்கின்றோம். வாருங்கள் ஹிம்மா. M F F Himma. Himma, உங்களுடைய பேரினுடைய அர்த்தம் என்ன?
ஒளி.
ஒலியா ஒளியா?
ஒளி.
சத்தமா வெளிச்சமா?
சத்தம்.
சத்தம். அப்படியா?
எனக்கு சரியா தெரியல.
சரியாக கூற முடியாது, அப்படித்தானே? நல்லது, பயப்பட வேண்டாம், பயப்பட தேவையில்லை. நீங்கள் சாதாரணமாகவே பேசலாம், சரிதானே? சரி. எம் எஃப் எஃப் ஹிம்மா. ஹிம்மா சொல்லுங்கள், இந்த பாடசாலையில் எத்தனையாம் தரத்தில் என்ன பிரிவில் படித்துக் கொண்டிருக்கிறீர்கள்?
கலை பிரிவில் பதிமூன்றாம் தரம்.
பதிமூன்றாம் தரத்திலே படித்துக் கொண்டிருக்கிறீர்கள். கலைப்பிரிவிலே என்னென்ன பாடங்களை தெரிவு செய்திருக்கின்றீர்கள்?
அரசியல் விஞ்ஞானம், இஸ்லாம், புவியியல்.
புவியியல். உங்களுடைய சொந்த இடம்?
கல்முனை.
கல்முனை. உங்களுடைய தந்தையினுடைய பெயர்?
ஃபாரிஸ்.
ஃபாரிஸ். என்ன செய்து கொண்டிருக்கின்றார்?
கூலித்தொழில்.
கூலி தொழில். உங்களுடைய தாய்?
மர்லியா.
மர்லியா, வீட்டிலே இருக்கின்றார், அப்படித்தானே? உங்களுடைய கூட பிறந்த சகோதர சகோதரிகள் எத்தனை பேர்?
இரண்டு பேர் இருக்கிறாங்க.
இருவர் இருக்கின்றார்கள். அவர்களுடைய பெயர்களை குறிப்பிட முடியுமா?
ஜெய்னப், மரியம், ஹிஜா.
மரியம், ஹிஜா. நீங்கள் வீட்டில் எத்தனையாவது பிள்ளை?
மூத்தது. மூத்தது.
மூத்த பிள்ளை, அப்படித்தானே? நல்லது. இந்த நிகழ்ச்சியிலே என்ன செய்து காட்டப் போகின்றீர்கள்?
கவிதை ஒன்று வாசிக்கலாம் என்று தந்தையை பற்றியது.
என்ன தலைப்பு? தந்தையை பற்றி. எங்கே வாசியுங்கள் பார்ப்போம்.
உங்கள் தோள் மீது சாய்ந்து கொள்வதை விட சிறந்த உலகமுண்டா என்று தெரியவில்லை எனக்கு. கவிதைக்கு இலக்கணம் அம்மா என்றால் அந்த அழகான கவிதையே எனக்கு பரிசளித்த கவிஞரே நீங்கள் தான் அப்பா.
அப்பா, தந்தையை பற்றி மிக அழகான கவிதை. நல்லது ஹிம்மா. இப்போது நேரடியாக போட்டிக்குள் நுழையப் போகின்றோம். போட்டிக்கு தயாரா?
தயார் என்று நினைக்கிறேன்.
தயார் என்று நினைக்கிறீர்கள். அப்படி என்றால் இந்த போட்டியில் வெற்றி பெறுவீர்கள்.
இருக்கலாம் என்று நினைக்கிறேன்.
இருக்கலாம் என்று நினைக்கிறீர்கள். அப்படியா? வெற்றி பெறுவீர்களா?
தெரியல.
தெரியல. ஆம், இல்லை என்ற சொல்லை கூறி இந்த போட்டியில் இருந்து விலகிக் கொள்கின்றார் எம் எஃப் எஃப் ஹிம்மா. எங்கே ஹிம்மாவுக்கு எங்களுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஒரு தரம் ஒரே தரம்.
ஒரு தரமா?
என்ன இல்ல?
ஒரு தரம் இல்ல, மறுதரமும் போக வேண்டிய இடம்தான் கல்முனை அமீனாஸ் ஜுவல்லரி. நாற்பது வருஷ அனுபவம் உள்ள லேட்டஸ்ட் டிசைன்ல தங்க நகைகள் அத்தனையையும் செய்து தர அமீனாஸ் ஜுவல்லரிக்கு பல தரம் போகாதவங்க இந்த ஏரியால யாருமே இல்ல தெரியுமா?
துருக்கி, துபாய், சவுதியிலிருந்து வரவழைக்கப்பட்ட நகைகளையும் அங்க வாங்கலாம் இல்ல?
ஆமாமா,
ம், போவோம் போவோம். கல்முனை பிரதான வீதி இலக்கம் தொண்ணூத்தி இரண்டில் பிரைவேட் பஸ் ஸ்டாண்ட் எதிரில் அமீனாஸ் ஜுவல்லரி.
போன் பூஜ்ஜியம் எழுநூற்று எழுபத்தேழு எண்பத்தி நான்கு அறுபத்தெட்டு எண்பத்தைந்து. வேறெங்கும் கிளைகள் கிடையாது.
அமீனாஸ் ஜுவல்லரி.
நல்லது போட்டியாளர்களே, வானொலி நேர்களே, பார்வையாளர்களே, ரசிக பெருமக்களே, நிகழ்வில் அடுத்து நாம் அழைக்கப் போகும் போட்டியாளர் எம் எம் எஃப் சஹ்னாவை அழைக்கின்றோம். சஹ்னா வாருங்கள். சஹ்னா, எப்படி இருக்கின்றீர்கள்?
நன்றாக இருக்கின்றேன்.
நன்றாக இருக்கின்றீர்கள், அப்படித்தானே?
அப்படித்தான்.
சரி, நீங்கள் இந்த பாடசாலையில், இந்த கல்லூரியில் எத்தனையாம் தரத்தில், என்ன பிரிவில் படிக்கின்றீர்கள்?
கலைப்பிரிவில் பதிமூணாம் தரத்தில்.
கலை பிரிவில் பதிமூன்றாம் தரத்திலே படிக்கின்றீர்கள், அப்படித்தானே?
பதிமூணாம். அப்படித்தான்.
உங்களுடைய சொந்த இடம், சொந்த ஊர்?
கல்முனை. கல்முனை.
கல்முனை. கல்முனையைச் சேர்ந்தவர். உங்களுடைய தந்தையார்?
தஸ்தகி.
தஸ்தகீர். என்ன செய்து கொண்டிருக்கின்றார்?
தொழிலாளி. தொழிலாளி.
தொழிலாளி. நல்லது. உங்களுடைய தாய்
வீட்டு வீட்டு வேலை.
வீட்டு வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றார். உங்களுடன் கூட பிறந்த சகோதர சகோதரிகள் எத்தனை பேர்?
ஒரு ஆள் சகோதரர்.
சகோதரனுடைய பெயரை சொல்லலாம்.
சாஜித்.
சாஜித். அவர் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்?
வெளிநாடு.
வெளிநாட்டிலே வசிக்கின்றார்.
வெளிநாடு.
எந்த நாட்டில்?
துபாய்.
துபாய் நாட்டிலே வசிக்கின்றார், அப்படித்தானே? நல்லது.
சஹ்னா, இந்த நிகழ்ச்சியிலே என்ன செய்து காட்டப் போகின்றீர்கள்?
கவிதை.
கவிதை சொல்லுங்கள் பார்ப்போம்.
அன்பால் விதைத்தன செடியாய் முளைத்தன பூவாய் மலர்ந்தன அழகான நட்பாகின. அளவோடு பழகாமல் அதிக உரிமையோடு பழகும் அழகான நட்பு மட்டுமல்ல, இது ஆழமான நட்பும் கூட. சந்தோஷத்தில் பங்கெடுத்து அழுகையில் கண் துடைத்து துன்பத்தில் கை கொடுத்து அக்கறையில் வழி நடத்தும் ஒரு உன்னதமான உறவு அரவணைத்த உயிர் நட்பு. தூரங்கள் சென்றாலும் பிரிவுகள் நமக்கில்லை, காலங்கள் கடந்தாலும் நினைவுகள் அழிவதில்லை. பிரிவுகள் இல்லா பந்தம், நினைவுகள் அழியா சொந்தம். உயிர் நட்பினால் கிடைத்த ஆனந்தம், உயிராய் நேசித்து நட்பாய் சுவாசித்து கிடைத்த உறவே அழியாத உயிர் நட்பு.
எங்கே நட்பை பற்றி மிக அழகாக அந்த கவிதை மூலம் எடுத்துரைத்தார் மாணவி சஹ்னா. சஹ்னா, உங்களுக்கு எங்களுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நல்லது சஃப்னா, இப்போது நாங்கள் நேரடியாக போட்டிக்குள் நுழையப் போகின்றோம். உங்களிடத்திலே ஒரு பொது அறிவு கேள்வி ஒன்றை கேட்கப் போகின்றேன். பொது அறிவு என்றால் நான் சொல்வது இலகுவான கேள்வியாகத்தான் இருக்கும், சரியா? இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆசிய கிண்ணத்தை கைப்பற்றிய நாடு எது?
நான் அறியவில்லை.
இல்லை என்ற சொல்லை சொல்லி இந்த போட்டியிலிருந்து விலகிக் கொள்கின்றார். ஆர்வத்தோடு கலந்து கொண்ட சஹ்னாவுக்கு எங்களுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆசிய கிண்ணத்தை கைப்பற்றிய நாடு இந்தியா என்பதே சரியான விடை.
ரொம்ப நாளாக எனக்கொரு ஆசை.
ம்? என்னங்க அது?
<laughs> உன்னை கல்முனை அமீனாஸ் ஜுவல்லரிக்கு கூட்டிட்டு போய் செய்து தரப்போறேன்.
கூட்டிட்டு போய்
சங்கு வண்ண கழுத்துக்கு தங்க மாலை.
ஆ, அது சூப்பரான ஐடியா. நாற்பது வருஷ அனுபவம் உள்ள அமீனாஸ் ஜுவல்லரியில லேட்டஸ்ட் டிசைன்ல எல்லா விதமான தங்க நகைகளையும் செய்துக்கலாம்.
அதோட துருக்கி, துபாய், சவுதியிலிருந்து வரவழைக்கப்பட்ட தங்க நகைகளை நியாய விலையில நம்பிக்கையா வாங்கலாம்.
ஆமாம், கல்முனை பிரைவேட் பஸ் ஸ்டாண்ட் முன்பாக அமீனாஸ் ஜுவல்லரி. போன் பூஜ்ஜியம் எழுநூற்று எழுபத்தேழு எண்ணூற்று நாற்பத்தி ஆறு எண்ணூற்று எண்பத்தைந்து. வேறெங்கும் கிளைகள் கிடையாது.
அமீனாஸ் ஜுவல்லரி. அமீனாஸின் வினோத வேளை போட்டி நிகழ்ச்சியில் கடந்த வார வெற்றியாளர் இவர்தான் எஸ் எச் ஃபாத்திமா ரிஸ்னா பொத்துவில். எஸ் எச் ஃபாத்திமா ரிஸ்னாவுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்களுக்கான ரீலோட் பரிசு காலக்கிரமத்தில் அனுப்பி வைக்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அமீனாஸின் வினோத வேளை போட்டி நிகழ்ச்சியின் நேர்களுக்கான இவ்வார கேள்வி இதுதான். அமீனாஸ் ஜுவல்லரி நிறுவனம் எந்த ஊரில் அமைந்துள்ளது? கேள்விக்கான விடையினை நீங்கள் வாட்ஸ்அப் செய்ய வேண்டிய வாட்ஸ்அப் இலக்கம் சைபர் எழுநூற்று எழுபத்தி ஏழு எண்ணூற்று நாற்பத்தி ஆறு எண்ணூற்று எண்பத்தைந்து zero triple seven eight four six double eight five. நேயர்கள் இதுவரை கேட்டது அமீனாஸின் வினோத வேளை போட்டி நிகழ்ச்சி.
நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பும் நிகழ்ச்சி தயாரிப்பும் நிசார் காரியப்பர். மீண்டும் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை நான்கு மணிக்கு சந்திப்போம் என்று கூறி விடைபெறுவது ஏ எல் நயீம்.